ஒரு மாநாடை விட திருச்சியில் ஒரு கூட்டம், மிகப்பெரிய ஒரு கூட்டம் வரும். நாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், மக்களுக்கு என்ன பண்ண போகிறோம், இதுதான் ஹைலைட்டாக எடுக்க போகிறார். இதே கேள்வி எப்போ எத்தனை தடவை தான் கேட்டுட்டு இருப்பாங்க எல்லா பேருன்னு தெரியல. பேசலை பேசலைன்னு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக பேச ஆரம்பிப்பார். மக்களை சந்திக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு சொல்லி அவர் எடுத்து வச்சிருக்காரு. தனக்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, ரசிகர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு கூட்டம் தன்னுடைய செல்வாக்கை காமிக்கணுங்கிறதா மாநாடு. டிசம்பர் வரைக்கும் அவருடைய பரப்புரை, அந்த பேச்சு, இந்த பேரணி எழுச்சிகரமாக பிரம்மாண்டமாக மாநாட்டை விட அதிக அளவில் இருக்கும். நான் சொல்கிறேன், காப்பாற்றுவாங்க. vijay சொன்னால் செய்கிற அளவுக்கு தான் மக்களும் ரசிகர்களும் இருக்காங்க கண்டிப்பாக. அதனால் vijay அவர்களுடைய வாய்ஸ் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத சங்கீதா அவர்கள் பார்த்துட்டாங்க. அவருடைய பசங்க படிப்புக்காகவும் இதுக்கு வந்து லண்டனில் போய் இருந்தாங்க. பிரச்சனைகள் வரதான் செய்யும், நம்ம திரும்ப சொல்கிற விஷயந்தான். அது எல்லாமே சரியாயிடுச்சு. தன்னுடைய கணவருடைய ஃபேம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்குறாங்க. இதை விட ஒரு மனைவிக்கு என்ன தேவைப்படும்? Kaantham Media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் திண்டுக்கல் வெங்கடேஷ் என்கிற வெங்கி. சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களையும் சமூகம் சார்ந்த விஷயங்களையும் நான் தொடர்ந்து காந்த மீடியாவில் பேசி வருகிறேன். காந்த மீடியாவை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kaantham Media viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கம்மா.
சார், எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த மாதிரி vijay அவர்களோட பிரச்சாரம் ஸ்டார்ட் ஆக போகுது. எந்த பக்கம் திரும்பினாலும் vijay tvk பரபரப்பு. எங்க திருச்சியில் என்னென்ன பண்ண போறாரு, என்னென்ன பேச போறாரு, எப்படி போக போறாருன்றதே ஒரே பரபரப்பா இருக்கு. எப்படி போயிட்டு இருக்கு?
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டார். பரபரப்பாக போய் சென்னையை தாண்டி போயிட்டுருக்கு வண்டி.
வண்டியே ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரா?
வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வேனுக்கு வந்து இந்த பஸ்ஸுக்கு, மினி பஸ்ஸுக்கு வந்து ஆராதனை எடுத்து ஆர்த்தி எடுத்து பிரமாதமான வழி அனுப்பி விழா அமைச்சிருக்காங்க. அவருடைய நாளை 10:55க்கு திருச்சி காந்தி மார்க்கெட்டில் மரக்கடை பகுதியில் அவருடைய பரப்புரை பரபரப்பாக பேச போகிறார். மக்களும் ரொம்ப பரபரப்போடு இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஒரு மாநாடை விட திருச்சியில் ஒரு கூட்டம், மிகப்பெரிய ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது, நல்லா பாதுகாப்பு தர முடியாது அப்படின்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து காவல்துறை வந்து பெர்மிஷன் தரல. பட் அது ஒரு ரீசன், ஏன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி இருக்கும்போது வந்து பாதுகாப்பு தர்றது வந்து கொஞ்சம் முடியலன்ற ஒரு சூழ்நிலை அவங்க மறுப்பு தெரிவித்ததுனால காந்தி மார்க்கெட்டில் மரக்கடையில் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறார் அவருடைய பரப்புரை பேச்சு.
நாளையிலிருந்து அவர் பேசுகிறது தான் இந்த தீப்பொறியை விட அனலாக பக்காவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையை வந்து ரெடி பண்ணியிருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வருது. அதை நாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், மக்களுக்கு என்ன பண்ண போகிறோம், இதுதான் ஹைலைட்டாக எடுக்க போகிறார். அவருடைய குடும்பங்களுக்கு என்னென்ன தேவைகள் படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கன்வே பண்ண போகிறாரு. இது வரைக்கும் பேசாத ஒரு vijay எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நாளைக்கு 10:55 உங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இவருடைய அரசியல் பயணம் வெற்றிகரமாக துவங்கிருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்வைக்கு தெரியுது. ஏன்னா மிக பிரபலமான அரசியல் தலைவர்கள் கட்சியெல்லாம் வந்து நாளைக்கு என்ன பேச போகிறாரு, எவ்வளோ கூட்டம் வரப்போகுது, விஜய்க்கு இந்த அளவுக்கு ஒரு மாசா அப்படிங்கிற அளவுக்கு பேச வச்சுட்டாரு. இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் தெரியுது நமக்கு அதை. ஸோ அதனால் அவருடைய இந்த tvk கட்சியும் சரி, vijay அவர்களும் சரி, அவரோடு இருக்கிற ரசிகர்கள் தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, ரொம்ப ஒரு அன்பு கட்டளை கொடுத்துருக்காரு. நீங்கள் தான் பாதுகாப்பு, மக்களை அரவணைச்சு கொண்டு போகிறது நம்ம தான் கொண்டு போகணும், நமக்கு நாமே பாதுகாப்பு அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, இதுதான் அவருடைய தலைப்பாக வச்சுருக்கார் மேட்ரத்தை. ஸோ ஒரு கேப்சிங்கான ஒரு தலைப்பாக தான் பார்க்குறேன். பட்டு புரட்சிகரமான அந்த பேரணி மிக எழுச்சிகரமாக எழுச்சி பெறும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஒவ்வொரு வாட்டியும் முதல் மாநாடப்பமும் எதிர்பார்த்தோம் பேசுவார், என்ன சொல்ல போறாருன்னு எதிர்பார்த்தோம், அப்பவும் இதுவாயிடுச்சு. ரெண்டாவது மாநாட்டிலையும் எதிர்பார்த்தோம், பெருசா பேசல. பிரச்சாரத்திலேயாச்சும் பேசுவாருன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இதே கேள்வி எப்போ எத்தனை தடவை தான் கேட்டுட்டு இருப்பாங்க எல்லா பேருன்னு தெரியல. பேசலை பேசலைன்னு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக பேச ஆரம்பிப்பார். மக்களை சந்திக்கும் போது தான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு சொல்லி அவர் எடுத்து வச்சிருக்கார். மாநாட்டில் பேசுகிறது என்னென்னா, அவருடைய செல்வாக்கு என்ன, தனக்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்குது, ரசிகர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு கூட்டம் தன்னுடைய செல்வாக்கை காமிக்கணுங்கிறதா மாநாடு. அந்த நீங்கள் கூட்டத்தை பார்த்தாலே தெரிச்சிருவாங்க எல்லா பேரும், இவ்வளோ கூட்டமான. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கெல்லாம் 25 லட்சம் பேர் வந்து திரண்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், கலைஞர் அவர்களுக்கெல்லாம் அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். நீங்கள் பழைய வரலாறை திருப்பி பார்த்து நீ வீடியோ பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும். ஸோ அந்த கூட்டம் நமக்கு காமிக்கணுங்கிறதா மாநாடு. அதில் சில விஷயங்கள் தான் குறிப்பிட்ட அளவுக்கு பேச முடியும். ஏன்னா மாநாட்டுக்கு வந்து நீங்கள் அந்த டயத்துக்கு அந்த டயத்துக்கு வந்துட்டு போங்கன்னா யாரும் கேட்குற மாதிரி இருந்தாங்களா? முதல் நாள் ராத்திரியே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, வெயில். இந்த நேரத்தில் போய் இவர் 2 மணி நேரத்தை வந்து பேசிக்கிட்டே இருந்தாருன்னா மக்கள் மனசில் ரெஜிஸ்டர் ஆகாது. இவருடைய பேச்சு எப்போ முடிப்பாங்க, அதை எப்போ ஆரம்பிப்பான்னு வெயிட் பண்ணுறாங்க, எப்போ முடிப்பான்னு வெயிட் பண்ணுவாங்க. இதுதான் மேம். ஸோ அதனால் அந்த 2 மாநாட்டில் நடந்த விஷயங்கள் வந்து தன்னுடைய செல்வாக்கை காட்டுறதுக்கான ஒரு மாநாடு தான் காமிச்சிட்டார். எல்லாமே வந்து இவ்வளோ விஜய்க்கு வாய்ஸாக செல்வாக்கான்னு பிரமிச்சு போயிருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து டெல்லி வரைக்குமே. இப்போ தான் மக்களை சந்திக்கும் போது பேசுகிறேன்னு சொல்கிறார். அப்போ தான் அந்த விஷயங்கள் என்னென்னதுங்கிறத அந்த வேனில் பிரச்சாரம் பண்ணும்போது தான் நிறைய கருத்துக்களை சொல்ல முடியும். அது நாளைக்கு நீங்கள் ரெண்டு மாநாட்டை நடக்காத பேசாத ஒரு vijay நீங்கள் கேட்டிங்கல்ல, நாளையிலேருந்து பேச ஆரம்பிக்கிறார். அதாவது இது தொடர்ந்து டிசம்பர் வரைக்கும் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. டிசம்பர் வரைக்கும் அவருடைய பரப்புரை, அந்த பேச்சு, இந்த பேரணி எழுச்சிகரமாக பிரம்மாண்டமாக மாநாட்டை விட அதிக அளவில் இருக்கும் நான் சொல்ல வரேன்.
நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கு பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆனா tvk சைட்ல இருந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிறதும், அரசு சைட்ல இருந்து tvkக்கு கோரிக்கை வைக்கிறதும் இப்படியே மாத்தி மாத்தி இப்போ வரைக்குமே அந்த ஒரு குழப்பமாவே போயிட்டு இருக்குல்ல, அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, இவங்க இந்த மாதிரி நாங்கள் இப்போ வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போகிறோம், இந்த இடங்களுக்கு போகிறோம், சார்ட் முன்னாடி கொடுக்கணும் இல்லையா, அதுதான் கொடுக்குறாங்க. அது வந்து கரெக்டான வே தான். காவல்துறைக்கு ஒரு பெர்மிஷன் வாங்கணும், பெர்மிஷன் கேட்கணும். அந்த ப்ரொசீஜரில் அவங்க அரசுக்கு கோரிக்கை, காவல்துறை கோரிக்கை வைக்கிறாங்க. இப்படி இப்படி நாங்கள் போகிறோம், இப்படி நடக்கணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதில் எது கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறத வந்து அரசும் காவல்துறையும் பாதி ரிஜெக்ட் பண்ணது, பாதி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. பெரம்பலூரில் பண்ண போகிறதுக்கு 21 நிபந்தனைகள், அரியலூரில் 25க்கு மேற்பட்ட நிபந்தனைகள். இது எல்லாத்துக்கும் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் ஓகே சொன்னால் தான் நீங்கள் பேரணி பண்ண முடியும், பேச முடியும், மக்களை சந்திக்க முடியும், ஸோ பெர்மிஷன் கொடுக்க முடியும். அவங்க எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களுக்கு நாம தான் பாதுகாப்பாக இருக்கணும், நமக்கு நாம தான் பாதுகாப்பு, நம்ம எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணி நம்மளுடைய அந்த இலக்கை நோக்கி போகிறதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கணுங்கிறத அவரோட அறிக்கையில் முதன்மையாக தெரியுது நமக்கு. அதை இன்னும் நாளையிலேருந்து நீங்கள் பேச போகும்போது என்னென்ன விஷயங்கள் அவர் வந்து கன்வே பண்ண போகிறார். 2026 மே எலெக்ஷன் டைமிங் இல்லை, ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். அப்போது இனிமேல் தான் அவருடைய கருத்துக்கள் வந்து மக்கள் மனசில் போய் ரீச் ஆகும். இதுக்கு பிறகு நம்ம பார்ப்போம் என்ன பேச போகிறாரு, எது பேசலை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படிங்கிறத நம்ம பேசுகிறது ஈஸியாக இருக்கும்.
அரசு சொன்னதை tvk அக்செப்ட் பண்ணிடுச்சு. இப்போ தளபதி அவர்கள் சைட்ல இருந்து ஒரு 12 அறிக்கை விட்டுருக்காங்க. அதை எப்படி மக்கள் காப்பாத்துவாங்களா?
காப்பாற்றுவாங்க. vijay சொன்னால் செய்கிற அளவுக்கு தான் மக்களும் ரசிகர்களும் இருக்காங்க கண்டிப்பாக. அதனால் அவருடைய குரல் கேட்கணும், என்ன பேச போகிறாரு, மக்கள் இது வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. vijay அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி தன்னுடைய கமிட்டியிலலாம் பேசுகிறார், அவருடைய சில விஷயங்களையும் காதில் வாங்கிக்கிறார். அதற்கு பிறகு தான் மக்கள்கிட்ட வந்து பேச போகிறார். அப்படி தான் நீங்கள் சொன்ன இந்த அறிக்கையும் கூட வருது. அதனால் மக்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக விஜய்க்கு நாளையிலேருந்து இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன்.
இன்னொரு விஷயம், vijay அவர்கள் பிரச்சாரத்தை ஏன் சனிக்கிழமை வைக்கிறாரு அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்கும் இருக்கும். எதனால சார் அது?
சனிக்கிழமை நல்ல நாளுங்க, வெங்கடேஸ்வர பெருமாள் உகந்த நாள், சனி பெருக்கு நாள்பாங்க.
அதனால் வந்து அந்த கிழமையை வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். சிறப்பான ஒரு கிழமை தான் அது. சென்டிமெண்ட்டாக இப்போ சில பேருக்கு 13ஆம் தேதி பிடிக்காது. 13 நாளே வெளிநாட்டெல்லாம் பேய் வீடு பேய் நம்பருமாங்க, சரிங்களா? இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒருவர். அந்த 13ஆம் தேதி டேட்டில் தான், சனிக்கிழமை தான், நாளை காலையில் 10:55 தான் வந்து ஆரம்பிக்கிறாரு. நல்ல கிழமை தான். அதனால் இதில் போய் சனிக்கிழமையாக இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சதுன்னா ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத படம்னு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பழமொழி இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம இதில் பார்க்க முடியாது. அவருடைய அரசியல் பிரவேசம் எப்போ ஆரம்பிச்சிட்டார், விக்கிரவாண்டியிலே வந்து ஆரம்பிச்சிட்டார். இனிமேல் வந்து கிழமைகள் நேரம் டைம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. 2 மணி ராத்திரினா கூட 2 மணிக்கு மக்களை போய் பார்க்குறது ரெடியாக இருக்கார் vijay. ஏன் 2 மணி டைம் போய் கேட்குறாருன்னு கேட்க முடியாது இல்லையா? அதனால் இனி வந்து நேரங்காலம் கிடையாது, பகல் இரவு பொழுது கிடையாது, கிழமைகள் கிடையாது. எப்போனாலும் vijay இறங்கி வேலை செஞ்சுட்டு போகிறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டார்.
சார், இன்னொரு விஷயம், அவரோட vijay அவர்களோட ஒய்ஃபும் இப்போ இந்த சென்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களும் அவர் கூட சேர்ந்து டிராவல் பண்ண போறதா பேசப்படுது, உண்மையா?
இல்லை, அதுக்கு வேண்டிய விஷயங்கள் போய்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா vijay அவர்களுடைய வாய்ஸ் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத சங்கீதா அவர்கள் பார்த்துட்டாங்க. அவருடைய பசங்க படிப்புக்காகவும் இதுக்கு வந்து லண்டனில் போயிருந்தாங்க. பிரச்சனைகள் வரதான் செய்யும். நம்ம திரும்ப சொல்கிற விஷயந்தான், அது எல்லாமே சரியாயிடுச்சு. தன்னுடைய கணவருடைய ஃபேம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்குறாங்க. இதை விட ஒரு மனைவிக்கு என்ன தேவைப்படும்? ஸோ அதற்காக வந்து விஜயுடைய பேச்சை கேட்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மேபி அவர்களும் அந்த சுற்றுப்பயணத்தில் விரைவில் கலந்துக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவருடைய குரலும் கண்டிப்பாக பிரதிபலிக்கும், சங்கீதா அவருடைய குரலும். அதனால் விஜய்க்கு கிட்டத்தட்ட அவர் சப்போர்ட்டாக உள்ளே இறங்குறாங்க. இப்போ அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பேரணிக்கு பிறகு வந்து இதற்குடைய ஆரம்ப கட்டம் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அவங்க உள்ளுக்குள்ளே வர்றதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் நடக்கும்.
அப்போ கன்ஃபார்ம் vijay அவர்களோட சங்கீதா மேம் வர போறாங்க.
ஒன்றா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக வருவாங்க. அவருடைய பேச்சும் வரும் நமக்கு. அது கூடிய சீக்கிரம் வரும்னு சொல்ல வராங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த ஒரு அவர் படம் நடிச்சிருந்தாலும் வெளிப்படையா எதுவுமே அவங்க பேசாம ஒரு ஷை டைப்பா தான் இருந்திருக்காங்க. அப்படி இருந்தவங்க பிரச்சாரத்துல எல்லாம் வருவாங்களா?
இல்லை, மாஸ்டர் படத்தை ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்டாங்க சங்கீதா அவர்கள். ஒவ்வொரு படத்துக்கும் அந்த ப்ரமோஷனுக்கும் ஆடியோ லான்ச்சுக்கும் சங்கீதா கூட தான் உட்காந்துருப்பாங்க. அதிகமாக பேச மாட்டாங்க அவங்க. ஸோ அதன் மூலமாக இப்போ லண்டனில் போய் செட்டில் ஆனதுனால கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் 2 வருடங்களுக்கு மேலாக இங்கே போனதுனால இப்போ திரும்பி வந்துட்டாங்க சென்னைக்கு. சரிங்களா? இனிமேல் பேச ஆரம்பிப்பாங்க. vijay ரொம்ப பேச மாட்டார், எப்போவுமே ரொம்ப லிமிட்டாக தான் பேசுவார். அரசியல் இருந்ததுக்கப்புறம் நிறைய பேசுறதுக்கு இப்போ பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா, அவருடைய ஸ்டேஜில் அப்புறம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதை அது மாதிரி தான் தன் கணவருக்கு சப்போர்ட்டாக அவர் இறங்குறதா ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் அவருடைய குரலும் வந்து எதிரொலிக்கும். எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி இப்போ பிரேமலதா அவர்கள் எந்த அளவுக்கு இப்போ பேசுகிறாங்க பார்த்தீங்க இல்லையா?
இல்லையா? அந்த மாதிரி சங்கீதா அவர்களுடைய குரலும் ஸோ விரைவில் நமக்கு கேட்கும், மக்களுக்கு கேட்கும்.
சார், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா என்னதான் vijay அவர்கள் வந்தாலும் பிரச்சாரம் பண்ண போனாலும் மாநாடுலையும் சரி மற்ற நேரத்துலையும் சரி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் பேசியிருக்காரு. அப்படிலாம் பேசினவர் எப்படி மாநாடு நடந்தாலும் கேரவன்ட போய் உட்காந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு நெகட்டிவ் பேச்சை தான் அவர் வாங்கியிருப்பாரு. இப்போ பிரச்சாரம் பண்ணும்போது இதுல எப்படி பேச போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
பேசுவார் பாருங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே பதில் வரும், அவர் பேச்சிலிருந்து வரும். நீங்கள் மாநாட்டில் போனீங்கன்னா ஒரு லிமிட்டு தான் டைம் எடுத்துக்க முடியும். மிஞ்சி போனால் ஒரு 45 மினிட்ஸ், ஒரு 60 மினிட்ஸ் டூரேஷன் தான் எடுக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து 3 ஹவர்ஸ்லாம் பேச முடியாது. ஸோ அந்த லிமிட்டில் என்ன பேசணுமோ சில விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட பேசியிருக்கார். இப்போ இந்த பேரணிங்கும் போது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பேசிகிட்டே போவார். இப்போ வந்து அதாவது 0 பாயிண்டில் ஒன்று பேசினார் அப்படின்னா அடுத்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு ஸ்பேஸில் பேசுவாங்க. இந்தந்த இடங்கள் நீங்கள் பேசலாங்கிறதையும் காவல்துறை வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ போகும்போது வந்து மைக்கில் பேசிட்டு போகலாம், வேனில் உட்காந்துட்டு பேசிட்டு போகலாம், இல்லைங்களா? அவருடைய குரல் மட்டும்தான் கேட்கணும் வெளியில். மற்றபடி அந்த இடத்துல நிற்கும் போது பர்டிகுலர் அந்த இடத்துல ஒரு இடத்துல நிற்கும் போது அவர் வேனில் மேலே வந்து நின்று பேசுவார். சில சமயங்களில் இறங்கி வந்து மக்களோட மக்களை நடந்து பேசுறதுக்கு தயாராகிட்டு இருக்கார். அது சில குறிப்பிட்ட இடங்கள் இருக்குது. நீங்கள் இதற்கு பிறகு அவர் பேசுறதை நீங்கள் பாருங்கள்.
vijay அவர்களோட திருச்சி சுற்றுப்பயணத்தை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.